அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஆஹ் திருக்குறள் அதிகாரத்துல மூன் மூன்றாவது அதிகாரமான அந்த ஊக்கமுடைமை குறித்து அன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது குறள் பாருங்க. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதையும் உடையவர் என்றாலும் உடையவர் ஆக மாட்டார் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஊக்கம் உடையவர் தான் எல்லாவற்றையும் உடையவர். அதாவது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கிறவங்க தான் ஆஹ் ஒரு எல்லாவற்றையும் உடையவர்கள். ஊக்கமே இல்லாதவங்க மற்ற எதை வச்சிருந்தாங்க கூட அவங்க கிட்ட எதுவும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, உடையவர் ஆக மாட்டார் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றார். ஓகேங்களா? உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஓகேங்களா? சொற்பொருள் பொறுத்தவரையிலும் ஊக்கம் அப்படின்னா மன உற்சாகம், மன உற்சாகம், மன உற்சாகத்தோடு கூட ஆஹ் நம்ம வந்து காரியங்களே செய்வது. ஒரு எக்ஸாம் கிளியர் பண்றது கிளியர் பண்றதா இருக்கட்டும், லைஃப்ல ஒரு விஷயங்கள் செய்யறதா இருக்கட்டும், அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா மன உற்சாகம் வேணும். மன உற்சாகம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சக்சீடா சக்சஸா வெற்றியா நம்ம கொண்டு போக முடியாது. இப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட நம்ம மன உற்சாகத்தோடு அதை என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருங்க. பண்ணும்போது மாத்திரம்தான் நமக்கு அது இன்னும் நம்ம வேகமா ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வம் உண்டாகும். சம்டைம்ஸ் வந்து படிச்சுட்டே இருக்கோம், நமக்கு ரிசல்ட் வரலை அப்படின்னு ஒரு வேளை நினைக்கலாம். பட் ஒருபோதும் ஊக்கத்தை கைவிடாதபடி தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது ஆஹ் தானாகவே என்ன செய்யுமா, வெற்றி நம்ம கைக்கு வரும். அதனால ஒருபோதும் சோர்ந்து போயிடாதபடி தொடர்ந்து மன உற்சாகத்தோடு கூட அந்த எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. வள்ளுவரே அழகா தன்னுடைய குறள்ல சொல்லியிருக்கிறாரு, உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்ற. ரெண்டு பாருங்க, ரெண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஊக்கம்தான் நிலையா இருக்கக்கூடியது, மற்றது எதுவுமே நிலைத்து நிற்காது அப்படின்றத இந்த குறள் சொல்லுகிறது. இதனுடைய பொருள் என்ன, உடைமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செல்வம், நில்லாது அப்படின்றது நிலையில்லாது, நீங்கி அப்படின்னா பிரிந்து, உள்ளம் அப்படின்னா ஊக்கம், உள்ளம்னா ஊக்கம். மூன்றாவது குறள், ஆக்கம் இழந்தேம் என்று வல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று வல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தான் செல்வம் இழந்த போதும் இழிந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். உறுதியான ஊக்கமுடையவங்க தம்முடைய கைப்பொருளா பெற்றவர்கள், உறுதியான ஊக்கத்தை தான் தன்னுடைய கைப்பொருளா பெற்றவங்க, அவங்க என்ன செய்வாங்களாம், தான் செல்வம் இழந்த பொழுதும் இழிந்தோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, வருந்த மாட்டாங்க அப்படின்றதான் ஆக்கம் இழந்தேம் என்று வல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சொற்பொருள் பாருங்க, கைத்துடையார் அப்படின்னா கைப்பொருளாக கொண்டவர், கைப்பொருளாக கொண்டவர். அடுத்தது ஆக்கம். நாலாவது ஆஹ் அதிகாரம் சொல்லுகிறது, குறள் சொல்லுகிறது, ஆக்கம் அதிர்வனாய் செல்லும் அசைவிலா.
ஊக்கம் உடையான் உழை, ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதனுடைய பொருள் என்னன்னா, தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். ஊக்கம் உடையவனிடத்துல ஆக்கம் என்ன செய்யுமா? செல்வம். எப்பா அந்த ஊக்கம் தளராத ஊக்கம் வச்சிருக்கிறாரே, அவர் எங்கேப்பா இருக்கிறாரு, அவர் வீடு எங்கப்பா இருக்குதுன்னு சொல்லி ஆக்கம் என்ன செய்யுமா? தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் அப்படின்றத இந்த குறள் வழியாக நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? ஒரு நாளும் மன உற்சாகத்துல தளரக்கூடாது. ஒருபோதும் அந்த மோட்டிவேஷனா செல்ஃப் மோட்டிவேஷன்ல வந்து ஒருபோதும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம ஒருபோதும் தளர்ந்துராதபடி தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், அதிலே முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் இந்த குறள் நம்ம பார்க்கிறோம். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதனுடைய பொருள் தளராத ஊக்கம் இடை இருக்கிறவன் இடத்துல ஆக்கமான செல்வமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆக்கம் அப்படின்னா செல்வம், அதர் அப்படின்றது வழி, அசைவு அப்படின்னா சோம்புதல், உழை அப்படின்னா இடத்தில். மறுபடியும் சொல்றேன், ஆக்கம்னா செல்வம், அதர்னா வழி, அசைவு அப்படின்னா சோம்புதல், உழைனா இடத்தில். ஐந்து, வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீங்க ஒருவேளை சீர்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன டைப்பிங்ல இருக்கலாம், நீங்க அந்த சீர்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. ம் ஸோ இது மேபி வெள்ளத்தனைய இது ரெண்டும் ஒன்றா வரணும். மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு, அந்த மாதிரி சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த சீர்கள் ஒருவேளை முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. தண்ணீரின் உயரத்திற்கேற்ப நீர் பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள் அப்படின்றத நம்ம இதுல பார்க்கிறோம். அதாவது தண்ணீர் எந்த அளவிற்கு உயரமா இருக்குதோ அந்த அளவிற்கு அதுல இருக்கிற பூக்கள் வளரும். அதே மாதிரிதான் ஊக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவிற்கு தான் மனிதர்கள் உயர்வார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ நிறைய நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ், லிவிங் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஊக்கத்தை விடாம இருக்கிறதுனால தான் அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப் மேலே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால ஒருபோதும் ஊக்கத்தை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அந்த காலத்துல எழுதி வச்சிருக்கிறார். வெள்ளத்தனைய மலநீற்ற மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. தண்ணீரின் உயரத்திற்கேற்ப நீர் பூக்கள் வளரும், ஊக்கத்தோட அளவிற்கேற்ப மனிதர்கள் உயர்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சொற்பொருள், வெள்ளத்தனைய அப்படின்னா நீர்மட்ட உயரத்தினுடைய அந்த அளவை பொறுத்தது. மலர் நீட்டம் அப்படின்னா மலர் நீரில் உயர்ந்திருப்பது. மாந்தர் அப்படின்னா மக்கள், மாந்தர்னா மக்கள். இந்த வெள்ளத்தனைய மலர் நீற்ற மாந்தர்தம் அப்படின்ற இந்த குறளை பார்க்கும்போது எனக்கு இந்த ஊக்கம்ன்ற தலைப்புல எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. ஒருவேளை அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வ ஒரு கிராமத்துல ஒரு வயதான பாட்டிமா இருந்தாங்களாம். ஆஹ் அந்த பாட்டிமா வந்து அந்த அந்த கிராமத்துக்கு நிறைய உதவிகள் செய்வாங்களாம். என்ன வேணுமோ, அதாவது அவங்களால என்ன முடியுமோ, ஒரு கோ கோழி முட்டையா இருக்கட்டும், அல்லது அவங்க வீட்டில் ஏதாவது எக்ஸஸா சாப்பாடு இருந்தா கூட அவங்களுக்கு மற்றவங்களுக்கு இவங்களுக்கு போக மீதி என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அப்போ அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கணவர் வந்து சின்ன வயதுல இறந்துட்டாரு. ஒரே ஒரு மகன் இருந்தாராம். அவர் வந்து அந்த ஊர்ல பல வருடங்களுக்கு முன்பதாக வெள்ளம் வந்தோடனே மகனும் அடித்து செல்லப்பட்டு விட்டான். உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்றதே அந்த அந்த பாட்டிமாக்கு தெரியாது. ஸோ அப்போ இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலை ஒரு வீடு இருந்தது. அந்த வீடும் இடி மின்னல் தாக்கி அதுவும் எரிஞ்சு அவங்க ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அமைதியா அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஒரு வாலிப ஒரு பெண், ஒரு யூத்ல இருக்கிற ஒரு பெண், ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல உள்ள ஒரு பெண் வந்து அந்த பாட்டிமா கிட்ட வந்து, நீங்க வாழ்க்கையில இந்த கிராமத்திலே நான் பார்த்த எல்லாரையும் காட்டிலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. எப்பவுமே ஒரு சிரித்த முகத்தோட நீங்க அமைதியா இருக்கீங்களே, மற்றவங்களுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. எளிய நிலையில இருந்தாலும் இது எப்படி உங்களால முடியுது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், என் வாழ்க்கையில நான் எல்லாவற்றையும் இழந்தேன் உண்மைதான். ஆனா ஒரு நாளும் நான் என்ன செய்யல, என் ஊக்கத்தை விடல. நான் நான் இருக்கிற வரையிலும் யாருக்காவது ஒரு பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் தொடர்ந்து நான் வந்து முயற்சி செய்து நான் ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். என்னால ரொம்ப பெருசா எதுவும் கொடுக்க முடியலனாலும் என்கிட்ட இருக்கிற கோழிகள் அல்லது என்கிட்ட இருக்கிற மாடுகள்கிட்ட இருந்து வரக்கூடிய பால், இந்த மாதிரியான இது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வச்சு மற்றவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, பக்கத்துல உள்ளவங்களுக்கு நான் உதவி செய்துட்டு இருக்கிறேன். அதன் மூலம் என்னுடைய ஆத்மாவும் சந்தோஷப்படுது, நானும் மகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் இருக்கிற நாள் வரையிலும் நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால நான் வந்து ஒரு நாளும் தளர்வடைய மாட்டேன். வயதாயிடுச்சு தான், ஆனாலும் நான் வந்து வெளியில தான் எனக்கு வயதாயிடுச்சு சரீரத்துல, ஆனா மனதளவுல நான் ரொம்ப உற்சாகமா தான் இருக்கிறேன், ஒரு ஊக்கத்தோட இருக்கிறேன் அப்படின்னு அந்த பாட்டிமா சொன்னாங்களாம். அந்த பொண்ணு சொன்னுச்சாம், எனக்கு இந்த வயதிலேயே நிறைய கவலைகள் இருக்குது, என்னுடைய எதிர்காலத்தை குறித்து பயமா இருக்குது, நான் படித்து எப்படி நான் ஒரு நல்ல வேலைக்கு போவேன், நான் என்ன செய்ய முடியும், எங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப க வரி ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க, நான் எப்படி படிச்சு முன்னேறுவேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப குழப்பமா பயமா ஆஹ் ஒரு மாதிரி நம்பிக்கையே இல்லாம இருக்கிறேன், அதனாலதான் உங்கள்கிட்ட வந்தேன் பாட்டிமான்னு சொல்லி அந்த பொண்ணு பேசினாலாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், நீ என்னுடைய வாழ்க்கையை பாரு, நான் எல்லாவற்றையும் இழந்தேன், ஆனா என்னுடைய மனதில் இருக்கிற ஊக்கத்தை மாத்திரம் நான் விட விடலை. நான் ஒரு வேளை பெரிய அளவில் என்னால் எதுவும் செய்ய முடியலனாலும் முடிந்தவரை நான் மற்றவர்களுக்கு நல்லது செய்துட்டு இருக்கிறேன். அதனால என்னுடைய மனது ரொம்ப அமைதியாக இருக்குது. அதுபோல நீயும் படித்து முடித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்பொழுது அடுத்தவர்களுக்கு உன்னால் என்ன செய்ய முடியுமோ நன்மைகளை அதை செய்ய அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அந்த அந்த பொண்ணு அந்த அட்வைஸ் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம், பதினேழு பதினெட்டுல அந்த பாட்டியை மீட் பண்ண வயதை தாண்டி ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மறுபடியும் அந்த பொண்ணு அந்த கிராமத்துக்கு வந்து அந்த பாட்டிமா இருக்கிற வீட்டு பக்கம் வந்தா அந்த பாட்டி இல்லை, உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. அவங்க வாழ்ந்த அந்த இடத்துல பெரிய பெரிய மரங்கள், பூச்செடிகள் எல்லாமே அழகா இருக்குது தோட்டம். இப்போ அந்த பா அந்த பொண்ணு நினைச்சு பார்க்குறா, என்னன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாட்டி பாட்டி கொடுத்த அட்வைஸ், ஓ அந்த பாட்டினுடைய அட்வைஸ்ல தான் அவ ரொம்ப முன்னேறி நல்லா படிக்கணும், ஏதாவது ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ஒரு நல்ல எக்ஸாம்ஸ் எழுதி ஒரு உயர்ந்த அதிகாரியாகி அந்த கிராமத்துக்கே வந்து அங்க இருக்கிற கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு அவ உதவி செய்கிறதற்கு அந்த பாட்டியோட அட்வைஸ் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்த ஒரு பாட்டி கூட ஒரு வய வயதானாலும் கூட ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தை உள்ள வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களாலும் என்னாலும் முடியாத காரியம் அப்படின்றது ஒண்ணும் இல்லை. அதனால ஒருபோதும் ஊக்கத்தை கைவிடாதீங்க. எனக்கு இதை படி இந்த ஊக்கம் இந்த சாப்டர் பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்டோரி ஞாபகம் வந்தது. ஒருவேளை சப்ஜெக்ட் தாண்டி போனாலும் அந்த ஸ்டோரி உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஒருபோதும் ஊக்கத்தை கைவிடாதிருங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நம்மால் என்ன முடியுமோ அதை செய்வோம்.
ஆஹ் சரி, இந்த நம்ம குறளுக்கு வந்துருவோம். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளத்தனைய நீர்மட்ட உயரத்தினுடைய அந்த அளவு தான் சொல்லுது. மலர் நீட்டம் அப்படின்றது வந்து மலர் நீரில் உயர்ந்திருப்பது. மாந்தர் அப்படின்றது மக்கள். ஓகேங்களா? ஸோ ஆறு, உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவது எல்லாமே உயர்வாக எண்ணும் பொழுது எண்ணியவை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது அப்படின்றத நம்ம இதில் பார்க்கிறோம். எண்ணுவதை நம்ம என்ன செய்யணுமா, உயர்வாகவே எண்ண வேண்டும். நம்ம எண்ணியதை அடையவே முடியலன்னா கூட நாம் அடையணும்னு நினைச்ச எண்ணத்தை கைவிடாம என்ன செய்யணும், போயிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கிறோம். உள்ளுவது அப்படின்றது எண்ணுவது, தள்ளினும் அப்படின்றது கை கூடாமல் போனாலும், நீர்த்து அப்படின்னா தன்மையுடையது, தள்ளாமைனா தவறாமை. ஏழு, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. மறுபடியும் வாசிக்கிறேன் குறளை. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடு ஒன்றும் களிறு. பொருள், தன் உடம்பில் வை தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த பொழுதும் களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். அந்த மாதிரியே ஊக்கமுள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார்கள். அதாவது ஆஹ் ஒரு போர்ல யானை வந்து அந்த போர்ல அம்புகளால வேதனை அடைஞ்சாலும் கூட அது என்ன செய்யுமா, அந்த பெருமையை அந்த இடத்துல நிலைநாட்டும். இந்த மாதிரிதான் ஊக்கம் உள்ளவர்கள் அழிவிலும் தளர மாட்டார்கள். அழிவு வருகிற சூழ்நிலைகளிலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தளர மாட்டாங்க அப்படின்றத நம்ம இதுல பார்க்கிறோம். களிறுனா யானை, உறவுர்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளோர், ஒல்கார்னா தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுபவர்கள், தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுபவர்கள். எட்டு, உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே கிடையாது. அதாவது அள்ளி வழங்கணும் அப்படின்றது ஆர்வமே இல்லாம இருக்கிற ஒருத்தட்ட ஒரு ஒருத்தரை வந்து நம்ம என்னன்னு சொல்ல மாட்டோம், வள்ளல்னு சொல்ல மாட்டோம். ஸோ அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை அப்படின்றத முதல்ல பார்க்கிறோம். வள்ளியம் அப்படின்னா வள்ளல் தன்மை, செருக்குனா பெருமித உணர்வு, எய்தார்னா அடைய மாட்டார். எய்தார் அப்படின்னா ஓகே, ஒரு தடவை ரெண்டு தடவை வந்துச்சு. ஸோ எய்தார்னா அடைய மாட்டார். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது குறள். பரியது கூர்ங்கோட்டத்து ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். யானை பெரிய உடம்பையும் கூர்மையான அம்புகளையும் வச்சிருக்கும், ஆனாலும் புலி தாக்குச்சுன்னா அதுக்கு என்ன செய்யும், அது பயப்படும். ஆனா அது எவ்வளவு பெரிய உடம்பு, அவ்வளவு பெரிய கொம்பு இருக்குது, ஆஹ் ஒரு செகண்ட்ல அவ்வளவு பெரிய மரத்தையே தள்ளக்கூடியது, அடுத்து அடிச்சு அந்த கிளையில அப்படியே எவ்வளவு பெரிய கிளையா இருந்தாலும் அப்படியே உடைச்சிடக்கூடியது, அவ்வளோ வலிமை இருக்குது. ஆனா புலி தாக்கும் பொழுது அதுக்கு என்ன செய்யுமா, அஞ்சும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வெறுவும் அப்படின்னா அஞ்சும், கூர்ங்கோட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகளை உடையது. பரியது அப்படின்னா பெரிய உருவம் உடையது. பரியதுனா பெரிய உருவம் உடையது. ஓகே, அடுத்த குறள் பாருங்க. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்கள் அதிலே வேறு. இது கொஞ்சம் சீர்களை மட்டும் நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்கள் அதிலே வேறு. ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. ஒருவனுக்குள்ள செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு தனி நபருக்கு செல்வம் அப்படின்னா எது அப்படின்னா ஊக்கம்தான். அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவங்க உருவத்தால மக்கள் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க எப்படிப்பட்டவங்களாம், மரங்களை போன்றவரே. எப்படி ஒரு மரம் அசையாம அப்படியே நிக்குதோ அது போலதான் அவங்க. ஊக்கம் இல்லாதவங்க, செல்வம் இல்லாதவங்க, உருவத்தால மக்கள் போலதான் இருப்பாங்க, ஆனா அவங்க ஒரு மரத்தை போல அப்படின்றத வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். சொற்பொருள்: உரம்னா உறுதியான அறிவு, வெறுக்கைனா ஊக்கம். உரம்னா உறுதியான அறிவு, வேற்கைனா ஊக்கம். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நாம பத்து குறள் பார்த்துருக்கிறோம். இந்த பத்து குறளுடைய பொருட்களையும் அதில் உள்ள சொற்பொருள்களையும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ இது நமக்கு படிப்பு சார்ந்து அப்பாற்பட்டு நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில ஊக்கத்தை ஒருபோதும் நம்ம கைவிட்டு விடக்கூடாது என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் ஊக்கத்தை கைவிடாதிருப்பது நல்லது. அதனால இந்த ஊக்கமுடைமை அப்படிங்கிற பகுதியில பத்து குறள் நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.